கிருஷ்ணகிரியில் கால்பந்தாட்டத்தை ஊக்குவிக்கும் வகையில் நடத்தப்பட்ட கோடைக்கால பயிற்சியின் நினைவு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் பயிற்சி முடித்தவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி ஊக்குவித்தார் கிருஷ்ணகிரி கால்பந்தாட்ட குழு மற்றும் கிருஷ்ணகிரி அறிமுக சங்கம் சார்பில் முதலாம் ஆண்டு இலவச கால்பந்தாட்ட கோடைக்கால பயிற்சி முகாம் கடந்த மாதம் இருபதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்தது கிருஷ்ணகிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு அரங்கில் நடந்த இலவச பயிற்சி முகாமில் ஆறு வயது முதல் பதினேழு வயது வரை உள்ள இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் தினமும் காலை உணவுடன் ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலும் கால்பந்தாட்ட பயிற்சி அளிக்கப்பட்டது இந்நிலையில் கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கால்பந்தாட்ட பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது இந்த விழாவிற்கு கால்பந்தாட்ட குழு தலைவர் வழக்கறிஞர் மதியழகன் தலைமை வகித்தார் இணை செயலாளர் அரிமா சிவகுமார் திமுக நகர செயலாளர் நவாப் அரிமா சங்க தலைவர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் கால்பந்தாட்ட பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கிருஷ்ணகிரி திமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பயிற்சி முடித்த இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் விளையாட்டிலும் கவனம் செலுத்த வேண்டும் குறிப்பாக கல்வியோடு விளையாட்டும் கூட இருந்தால் உயர்ந்த இடத்திற்கு செல்ல முடியும் என்பதால் அனைவரும் கல்வி மற்றும் விளையாட்டிலும் செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார் அப்போது நகராட்சி துணைத் தலைவர் சாவித்ரி கடலரசு மூர்த்தி சுவாட் தொண்டு நிறுவனர் ராமசாமி ராமநாதன் ஜெய சண்முகம் பிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க